10 ரூபா பாட்டில் உங்களுக்கு என்ன தெரியுமா?
10 ரூபாய் பாலாஜி.
யாருக்கு தெரியுமா? 10 ரூபா பாட்டில் என்ன தெரியுமா? என்னது
10 ரூபாய் பாலாஜி.
கேட்கல. என்னது அது 10 ரூபான்னு என்னது?
செந்தில் பாலாஜி.
ஒயின் ஷாப்ல 10 ரூபா பாட்டில், எனக்கு அது தெரியாது.
கமிஷன் 10 ரூபாய்.
அது 10 ரூபா பாட்டில் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏன்னா தமாக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து எல்லா ஊருக்கும் போறாரு, எந்த ஊர்லயும் பிரச்சனை இல்லை. ஆனா கரூருக்கு போகும்போது மட்டும் பிரச்சனை வருது. 10 ரூபா பாட்டில் கமிஷன் வாங்குறான்னு நீங்க சொல்றீங்க. அந்த 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்க போறாருன்னு சொல்லி பாட்டு பாடின உடனே செருப்பை தூக்கி வீசுறாங்க, கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. ஆனால் இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் முற்றிலுமாக இன்னைக்கு மறுக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனவர்கள் 52 பேர், ஆனால் முதலமைச்சர் சொல்வது 200 பேர். இதில் முன்னுக்கு பின் நிறைய முரணாக செய்திகள் வருகிறது. அனைவருக்கும் வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் இந்த சென்னையில், இந்த சிங்கார சென்னையில் தனி ஒரு குணம். எந்த ஊரிலிருந்து வந்தாலும் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் வந்தவரை வாழ வைக்கின்ற பூமி தான் இந்த சிங்கார சென்னை என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகம் இருக்கிறார். ஆகவே இந்த மண்ணிற்கு எனது முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழனின் ஒரு பயணமாக நான்காவது நாளாக இந்த பகுதியில் ஒரு பொதுக்கூட்டமா என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மாநாட்டையே இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது தேர்தலுக்கு பிறகு நடைபெற வேண்டிய கூட்டம் இப்பொழுது தேர்தலுக்கு முன்பாகவே இப்பொழுது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் வரக்கூடிய வழியிலெல்லாம் பார்த்தேன். பொதுவாக முன்னாடி எல்லாம் பொதுவாக இங்க அண்ணன் VP Duraisamy, அண்ணன் MR Gandhi MLA எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா பொதுவா எப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா, வரக்கூடிய வழியில எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் போனாலும் பேசாம அப்படியே போயிட்டே இருப்பாங்க, அமைதியா போயிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ஒன்றும் சினிமா நடிகர் இல்லை, மிக சிறந்த பேச்சாளர்கள் இல்லை. ஆனா வரக்கூடிய வழியில எல்லாரும் வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி வணக்கம் வணக்கம் வாழ்த்துக்கள் வணக்கம் வாழ்த்துக்கள் வணக்கம் வாழ்த்துக்கள்.
இதை எதை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைவதற்கான மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாகி கொண்டிருக்கிறது. அதிலும் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ தேர்தல் நடக்கலாம், கூட்டணிகள் வரலாம் போகலாம். ஆனா அது பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணின்னு சொன்ன உடனே இயற்கையாகவே எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. எல்லாம் ரெண்டு தானே, எல்லாமே ரெட்டையில தானே இருக்கு. ஆனா அங்க பாருங்க, தாமரை அதுலயும் ரெட்டையில இருக்கு. இது ஒரு இயற்கையான கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைவதற்கு அண்ணன் EPS அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே ஆரம்பித்து அதை முன்னுரையாக எழுதியிருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முடிவு கட்ட. ஆனால் இதை பாரதிய ஜனதா கட்சி முடிவுரை எழுதி வைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிற வழியிலெல்லாம் வரவேற்பு கொடுத்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் கருநாகராஜன் அவருடைய தலைமையிலே நமது மாவட்ட தலைவர்கள் நாகராஜன் மற்றும் நமது பாலாஜி அவர்கள் ஒரு வரவேற்பை கொடுத்தார்கள். அதுக்கு அடுத்தாற்போல பார்த்தால் ராஜேஷ், தம்பி ராஜேஷ் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், எனக்கு இங்க வந்து இந்த மாவட்ட நமது அண்ணன் VS Babu அவர்கள், இரண்டு பேர் திரும்ப இந்த வரவேற்பெல்லாம் இது கட்சி ரீதியாக கருணாராஜன் அவருடைய தலைமையில கொடுத்தார்கள். ஆனால் கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் பழைய உறவின் காரணமாக, பழைய நட்பின் காரணமாக ராஜேஷ் அவர்களும் VS Babu அவர்களும் தலைமையில அது அதிமுகவுடைய பகுதி செயலாளர் மாரிமுத்து செந்தில் உள்பட எல்லோரும் ஒரு அன்பான வரவேற்பை இந்த பகுதியில் பார்க்க முடியுது. ஒரு பாசமான வரவேற்பு, ஒரு நேசமான உறவு இங்கே இந்த மேடையிலே இந்த இடையில பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான சூழல். தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதற்காக என்னுடைய பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள், அவர்களோடு தம்பி இளங்கோ அவர்கள், லோகநாதன் மற்றும் சுசீந்திரன் உட்பட எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து மிகவும் சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் என்று தெரியும்.
அதில் காவல்துறையுடைய அனுமதி வாங்க வேண்டும். பல்வேறு அனுமதிகளை பெற்றுத்தான் இந்த மேடை உருவாக்க வேண்டும். இந்த LED வண்டியை இதில் நிப்பாட்டி அவர்கள் இந்த பகுதியில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியெல்லாம் சொல்வதற்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை கருநாகராஜனோடு மாவட்ட தலைவர்கள் இணைந்து, நமது பகுதி தலைவர்கள் இணைந்து உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஹலோ, ஸ்பீச் போயின்னு இருக்குது. ஸ்பீச் போயின்னு இருக்குது. ஸ்டேஜா இந்த வரேன் 2 செகண்ட் பின்னாடி ஓடு.
அவர்கள் அனைவருக்கும், இந்த மேடையை உருவாக்கிய அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் எனது நன்றியை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது முதலமைச்சர் சொல்லும் போது கரூரிலே வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து பேசும்போது அவர் அந்த நெரிசலிலே சிக்கி இறந்தவர்கள் 41 பேர். அதன் பிறகு ஆஸ்பத்திரியிலே வந்து இருந்தவர்கள் 200 பேர். அதன் பிறகு அந்த காவல்துறைக்கு பாதுகாப்பில் இருந்தவர்கள் 5 DSP, 500 police என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்கு பதிலளித்து சொன்னேன், நீங்கள் சொன்னதில் ஒரு உண்மை இருக்கிறது. 12 மணிக்கு வர வேண்டிய தலைவர் 7 மணிக்கு வந்தார். 12 மணிக்கு வர வேண்டிய தலைவர் 7 மணிக்கு வந்தார். ஆனாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை தானே. அதை பாதுகாப்பு கொடுக்கிறது மட்டுமல்ல, அங்கே 500 போலீசார் நிறுத்தப்படவும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தலைவர் வந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அந்த இடத்தில் வரும்போது ஜெனரேட் லைன் கரண்ட் ஆஃப் ஆகும். ஆனால் நீ சட்டமன்றத்திலே அமைச்சரும் முதலமைச்சர் அதை மறுக்கிறார்கள். கரண்ட் ஆஃப் ஆகுது. அவர் என்ன தெரியுமா ஒரு பாட்டு படிக்கிறார், 10 ரூபா பாட்டில், 10 ரூபா பாட்டில், 10 ரூபா பாட்டு. 10 ரூபா பாட்டில் உங்களுக்கு என்ன தெரியுமா?
10 ரூபாய் பாலாஜி,
யாருக்கு தெரியுமா? 10 ரூபா பாட்டில் என்ன தெரியுமா? என்னது
10 ரூபாய் பாலாஜி.
கேட்க என்னது அது? 10 ரூபான்னு என்னது?
கரூர் செந்தில் பாலாஜி,
ஓ, ஒயின் ஷாப்ல 10 ரூபா பாட்டு. எனக்கு அது தெரியாது. அது
கமிஷன் 10 ரூபாய்.
அது 10 ரூபா பாட்டில் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏன்னா தமாக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து எல்லா ஊருக்கும் போறாரு, எந்த ஊர்லயும் பிரச்சனை இல்லை. ஆனா கரூருக்கு போகும்போது மட்டும் பிரச்சனை வருது. 10 ரூபா பாட்டில் கமிஷன் வாங்குறா நீங்க சொல்றீங்க. அந்த 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்க போறாருன்னு சொல்லி பாட்டு பாடின உடனே செருப்பை தூக்கி வீசுறாங்க. கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. ஆனால் இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் முற்றிலுமாக இன்னைக்கு மறுக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனவர்கள் 52 பேர், ஆனால் முதலமைச்சர் சொல்வது 200 பேர். இதில் முன்னுக்கு பின் நிறைய முரணாக செய்திகள் வருகிறது. ஆனால் என்ன செய்தார்கள் அவர்கள்? சிபிஐ ஒரு என்ன செய்திருக்கிறார்கள்? முதலிலே சம்பவம் நடந்த உடனே சீஃப் செக்ரட்டரியை கூப்பிட்டு கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு ரிப்போர்ட் கேட்கிறாங்க. ரிப்போர்ட் கேட்டு ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு தனிநபர் ஆணையத்தை ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் என்கின்ற ஒரு நீதிபதியை அங்கே நியமிக்கிறார்கள். அவசர அவசரமாக முதலமைச்சர் புறப்பட்டு செல்கிறார். இரவோடு இரவாக 41 பேருக்கு அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. அதை தான் உச்சநீதிமன்றம் கேட்கிறார்கள். உச்சநீதிமன்றம் என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு ஆளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னா 1.5 மணி நேரம் ஆகும். 41 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணனா எவ்வளவு நேரம் ஆகும்? சரி, 41 பேர் அங்க பணம் இல்லை, பண அறையில் அங்க எத்தனை டேபிள் இருந்துச்சு, எப்படி பண்ணீங்க, இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. ஏன் காவல்துறை அவர்கள் கேட்ட இடத்தில் அனுமதி கொடுக்கப்படவில்லை? கேட்ட இடத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை அங்க வந்திருக்கே செய்ய. ஆக திட்டமிட்டு செய்யப்படுகிற இது ஒரு படுகொலையாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆக இதை நீதிபதி இப்பொழுது உச்ச நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. நம்ம விசாரணைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த விசாரணையில் நிச்சயமாக குற்றவாளி யார் என்பது தெரியும். அதில் திமுகவை சேர்ந்தவர்கள், முன்னாள் அமைச்சர் நிச்சயமாக அதிலே மாட்டுவார்கள். திமுக பின்னணியிலே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன். இதே மாதிரி தான் எந்த இடத்தாலும் போய் தான் சொல்றது. தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் 15,000 கோடிக்கு நாங்கள் பாக்ஸ்கான் முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஆனா பாக்ஸ்கான் நிறுவனம் இன்னைக்கு வந்த செய்தியை மறுத்திருக்கிறது. பாக்ஸ்கான் நிறுவனம் 2006ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் 2006ஆம் ஆண்டு யார் முதலமைச்சராக இருந்தார்கள்? புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கு யார் தொழில்துறை அமைச்சராக இருந்தார்கள்? உங்கள் முன்னால் நிற்கிற நான் தான் அன்னைக்கு தொழில்துறை அமைச்சர். ஆனால் 2006ஆம் ஆண்டு பாக்ஸ்கான் நிறுவனத்தை 15,000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று யாரோ பெத்த பிள்ளைக்கு இவங்க அப்பான்னு பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு பாக்ஸ்கான் நிறுவனம் அதை இன்னைக்கு மறுத்திருக்கிறது. TRB ராஜா நாளைக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருங்கிறது தெரியல. ஏற்கனவே வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்களே, எவ்வளவு தொழில்களை எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், என்ன MOU போட்டு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னா அதை கேட்டது அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கும்போது ஒரு சின்ன வெள்ளை பேப்பர் அப்படியே காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்றார். ஒரு அமைச்சர் இப்படி பதில் சொல்லலாமா? டெப்டி ஸ்பீக்கரா இருந்த அண்ணன் BP Duraisamy அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஒரு பேப்பரை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல என்ன எல்லாமே போய், அரசனும் போய், ஆண்டியும் போய், இங்க எல்லாருமே போய் திமுகவை பொறுத்த மட்டும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜாபர் சாதிக் 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருட்களை வித்திருக்காங்க, கடத்திருக்காங்க. 3500 கிலோ. அதுக்கு பேரு ஜூடோ பேட்ரி, அதுக்கு பேரு ஜூடோ போட்ரி. அந்த ஜாபர் சாதிக் யாரு? திமுகவிலே பொறுப்புல இருந்தவர். இன்னைக்கு வட சென்னையில எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கஞ்சா வித்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ன மாதிரி இன்னைக்கு காவல்துறை ஓரளவு தான் செய்ய முடியும். கரூரில் இருந்த காவல்துறை வேறு. ஆனால் இங்க வட சென்னையிலே இன்னைக்கு கஞ்சா இவ்வளவு தூரம் புழக்கத்தில் இருக்குன்னு சொன்னா அவ்வளவு திமுக காரங்க தான் இன்னைக்கு போதைப் பொருட்கள் கஞ்சா கடத்தில் ஈடுபடுறாங்க. ஜாபர் சாதிக்கு போல ஜாமீன்ல வந்திருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள், இதை விட வேற பாவம் ஒன்றுமே இருக்க முடியாது. துப்புரவு தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். சென்னையிலே 10 தினங்கள் 15 தினங்களாக போராடுகிறார்கள். நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை வாங்கி அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். வட சென்னையில் இருக்கிற அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் போய் அவர்களை மிரட்டுகிறார்கள். அவர்களை மிரட்டி அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள், அடித்து விரட்டுகிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு முதலமைச்சர் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா இதே மாதிரி போனாங்க. டீ கடையில் உட்கார்ந்தாங்க, கிராம சபையை நடத்தினாங்க. அப்ப கிராம சபையை நடத்தவே இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 4.5 வருஷம் 4.75 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு கிராம சபை எங்க இருக்குன்னு முதலமைச்சருக்கே தெரியாது. அந்த அளவிற்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. துப்புரவு தொழிலாளரை பொறுத்த மட்டும் துப்புரவு தொழிலாளர்கள் ஏற்கனவே அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையில துப்புரவு தொழிலாளர்களை அவர்களுக்கு கூலி உயர்த்தப்படும், நிரந்தரமாக்கப்படும் என்று இன்றைக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. சென்னையில எல்லோருக்கும் தெரியும். அவர்களை அடித்து துரத்தி ஆண் என்றும் பெண் என்றும் பார்க்காமல் அடித்து அப்புறப்படுத்தி அந்த மிகப்பெரிய பாவத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லியாக ஆக வேண்டும். இன்னைக்கு இந்த வட சென்னையை பார்த்தா 25,000 பேருக்கு மேலாக துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு யார் பதில் சொல்வது? அவர்கள் என்ன கேட்டார்கள்? கூலி உயர்வு தானே கேட்டார்கள். கூலி உயர்வு கேட்டான் குண்டடிபடி செத்தான்ங்கிறவர் கலைஞர்லாம் பல பேர் வசனங்களை எல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆனால் கூலி உயர்வு கேட்டதற்கு இவ்வளவு பெரிய கூலியை கொடுத்து, அது மட்டும் இல்ல, இவர்கள் ஒரு பக்கம் அடித்து நொறுக்கிறார்கள், அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். முதலமைச்சர் கூலி சினிமா போய் பார்த்துட்டு இருக்கார். இதுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஒரு இதாக இருக்கிறது. இன்னொரு அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. உங்களுக்கு எல்லாம் தெரியும், பெண்களை கேவலமாக பேசுவதில் திமுகவை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அது ராஜாவாக இருந்தாலும் சரி, பொன்முடியாக இருந்தாலும் சரி, மிக கேவலமாக. முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் EPS அவருடைய தாயாரே கேவலமாக பேசியவன் இந்த ராஜா, முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர். அதே மாதிரி இப்பொழுது பொன்முடி அவர் ஒரு இடத்துல பேசுகிறார், பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களை பற்றி அவர்களை வேறு விதமாக பேசி நீங்கள் பட்டை அடித்தால் எவ்வளவு, நாமம் போட்டால் எவ்வளவு என்பதெல்லாம் பேசினார்கள். இதுக்கு மேல மைக்கில் பேச முடியாது, பெண்கள் இருக்கிற காரணத்தால் பேச முடியாது.
கரூரில் நடந்த சம்பவம் மிக துயரமான சம்பவம். அந்த சம்பவத்திலே ஒரு பெண், கணவனை இழந்த பெண், 10 வயது சிறுவனோடு அந்த கூட்டத்திற்கு போகிறார். கூட்டத்திலே நெரிசல் மிதிப்படுகிறது. அந்த பெண் கீழே விழுகிறார். 35 வயது இருக்கும். அவர் அந்த அம்மா மேலே ஏறி மிதித்து போறார்கள். அந்த அம்மாவுடைய கண் முன்னாலேயே, 10 வயது சிறுவன், எல்லோரும் மிதித்து போகிறார்கள். அதில் உயிரிழக்கிறார். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய பாவத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறது. ஆனால் கரூருக்கு உடனடியாக போனார் 41 பேர். ஆனால் கரூருக்கு போன கால்கள், முதலமைச்சருடைய கால்கள் கள்ளக்குறிச்சி போகவே இல்லை. 65 பேர் செத்து போனார். ஆனா எல்லாரும் ஒரு ஆக்சிடென்ட் ஆனா, திமுக ஆட்சியில ஆக்சிடென்ட் ஆனா 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பாங்க. இதுல யாராவது சாராயம் குடிச்சிட்டு செத்து போனாதான் அதிக உரிமையோட 10 லட்சம் கொடுப்பாங்க திமுக. எவ்வளவு பெரிய வேடிக்கை, அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. காவல்துறையுடைய கைகளை கட்டி வைத்திருக்கிறார்கள், அல்லது காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை என்றுதான் நான் முதலமைச்சரை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு பட்ட பகலில் நடைபெறுகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலே சிபிஐ விசாரணைக்கு இன்றைக்கு அதில் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஏதோ சொல்லுகிறார்கள். இன்றைக்கு காவல்துறை பாதுகாப்பை கேட்டால் சட்டமன்றத்திலே சொல்லுகிறார்கள், நாங்கள் நாகேந்திரன் ஒரு படுகொலை செய்யப்பட்டார், அவருடைய ஊர்வலத்திற்கு 200 போலீஸ் பாதுகாப்பு, 1000 போலீஸ் பாதுகாப்பு. தலைவர்கள் இறந்து போனால் அல்லது பொதுமக்கள் இறந்து போனால் அங்கு போய் கேட்பதற்கு நாதியே கிடையாது. ஆனால் ஒரு குற்றவாளியாக இருப்பவர், அது எனக்கு தெரியாது, அதை பற்றி, அவர் ஜெயிலிருந்து வந்தவர் இறந்து போயிட்டார், 1000 போலீஸ் பாதுகாப்பு. அதுல என்ன பின்னணி இருக்கிறது எங்களுக்கு ஒண்ணும் தெரியவில்லை. துப்புரவு தொழிலாளர்களை பற்றி சொன்னேன். ஆனால் துப்புரவு தொழிலாளர்கள் இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 42 பேர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். மலக்குழி மரணங்கள் அதிகமாக நடைபெறுகிறது. துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவருக்கு தேவையான உபகரணங்களை இந்த அரசு வாங்கி கொடுக்கவில்லை. இந்தியாவிலே அதிகமாக மலக்குழி மரணங்கள் நடைபெறுகிற ஒரு நாடு அது தமிழ்நாடு. யாரும் மறக்க முடியாது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. துப்புரவு தொழிலாளர் பாதுகாக்கவும் அவர்களை நேசிப்பது நம்முடைய கடமையுமா இருக்கிறது. கூவம் ஆற்றிலும் சரி, பக்கிங்காம் கனாலிலும் சரி, தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள் 5000 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் ஆக்க போறோம்னு சொன்னார்கள். முன்னாடி மேயரா இருக்கும்போது நாங்கள் சிங்கார சென்னையாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். வட சென்னையிலே பார்த்தால் ஆர்கே நகர்ல ராஜேஷ் நிற்கக்கூடிய தொகுதியில பார்த்தீங்கன்னா அவ்வளவு குப்பை குழியிலும் மெட்ராஸில் உள்ள எல்லா குப்பைகளையும் இங்கதான் கொண்டு போடுறாங்க ஆர்கே நகர்ல. ஆனா 5000 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வருவோம்னு சொன்னார். ஆனா அந்த குப்பை தொட்டியில் இருந்தால் மழை காலங்களில் அதிகமாக டிசீஸ் வரக்கூடியது வட சென்னையில் இருந்தால் எல்லா மக்களுக்கும் இங்கே அந்த அதிகமான தொற்று நோய்கள் வருகிறது என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழை நீர் லேசா மழை பெஞ்சாலே சென்னையில பயங்கரமா எல்லா இடத்துலயும் வந்துடும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய மழை வெள்ளத்துல கூட திமுக அமைச்சர்கள் யாருமே இங்க வருவதில்லை. நம்ம மீடியா பிரசாத் கூட சொன்னார், எம்எல்ஏ கூட சட்டமன்ற உறுப்பினரோடு வருவதில்லைன்னு சொன்னார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு முதலமைச்சர் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சர், பிறகு அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர், அவருடைய மருமகன் சபரீசன் அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர். முதலமைச்சர் சுத்தியே 4 முதலமைச்சர். ஒவ்வொரு வருங்கால, ஆமா ராதாகிருஷ்ணன் கரெக்டா ஞாபகப்படுத்த, வருங்கால முதலமைச்சர். தயவு செய்து நான் அந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் கொள்வது, இது நம்ம மன்னராட்சி நடக்கிற இடமா இருக்கு. கலைஞர் பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு திரு இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள், இதில் மன்னராட்சி பரம்பரையா நடைபெறுகிறது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாட்டு பாடினாங்க, ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான்னு கேட்டாங்க புரட்சி தலைவர் அம்மா. இந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்காக ஒவ்வொரு தனி மனிதனும் சாக வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்படியாக ஒரு முடிசூடா ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது. இந்த ஆட்சி நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும், இதே எங்களுக்கு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. இதே சென்னையில் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், பிறகு மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள், பிறகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தாமோ அன்பரசன் அவர்கள், இதே சென்னையில் தான் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள். இன்னும் தூய்மையான சென்னையாக இருக்கிறதா? துன்பமான சென்னையாகத்தானே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் எப்படா நல்ல சந்தோஷமாக வாழலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்று எல்லோரும் நினைக்கின்ற அளவில் இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சியை நிச்சயமாக விரட்ட வேண்டும். மத்திய அரசு ஒண்ணும் செய்யல ஒண்ணும் செய்யலன்னு சொல்றாங்க. துறைமுகம் முதல் மதுரவாயில் வரையிலும் ஈரடுக்கு மேம்பாலம் எவ்வளவு தெரியுமா? 3500 கோடி ரூபாய். 3500 கோடி ரூபாய் செலவில் துறைமுகம் முதல் மதுரவாயில் வரைக்கும் ஈரடுக்கு பாலம் வரப்போகிறது. யாரு? மாண்புமிகு நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். நம்ம ஸ்டாலின் அமைச்சர்கள் சொல்லல, முதலமைச்சர் அவங்க செய்யல. கேட்டா இதையும் செய்யலப்பா. 8184 கோடி ரூபாய் செலவில் 8184 பேருக்கு சாலையோரத்தில் உள்ளவர்களுக்கு 152 கோடி ரூபாய் செலவில் வங்கி லோன் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு இந்த தமிழ்நாடு, சென்னை என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இப்படியாக நிறைய திட்டங்களை மத்திய அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது. மெட்ரோ ரயிலுக்கு 8000 கோடி ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு, பாரத நரேந்திர மோடி அவர்கள். எல்லாம் இவர்கள் நான் செய்தேன் நான் செய்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரேஷன் கடையில் எல்லா இன்னைக்கு பொருட்களும் கொடுக்கப்படுகிறது. யாரு கொடுக்கிறாங்க? பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய கருணையிலே கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு முதலமைச்சர் நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதை இவ்வளவு மோசமான ஆட்சி எல்லாம் விரைவில் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி.
இது கூட்டணியை ஏதோ நயினார் நாகேந்திரன் ஏற்படுத்தவில்லை, மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏற்படுத்தினார்கள், தேர்ந்தெடுத்தார்கள். யாரோடு சேர்ந்தால் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்று சிந்தித்து பார்த்து அண்ணன் EPS அவர்களை அணுகி பேசி திராவிட மாடல் ஆட்சியை விரட்ட வேண்டும். யாருக்கு எப்படி என்பது வேறு, கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை என்பது வேறு. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியை, மது பழக்க வழக்கங்களுக்கு போதைக்கு அடிமை ஆக்கிற மக்களை அடிமையாக்கிற இந்த ஆட்சியை, ஆன்மீகத்திற்கு எதிரான இந்த ஆட்சியை விரட்ட வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட இயற்கையாக சேர்ந்த கூட்டணி தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதனால்தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஒற்றுமையாக வந்து நிற்கிறார்கள். இயற்கையான கூட்டணி. 1998ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் வெள்ளி விழா மாநாடு நடைபெற்றது. அப்பொழுது இதே உணர்வோடு ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி. அன்னைக்கு மத்தியிலே மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்தது. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இங்க முதலமைச்சராக வந்தார்கள் இந்த கூட்டணி. அதே போலதான் தொடர்ந்து மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும், தமிழகத்தில் EPS அவர்கள் வர வேண்டும், திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான கூட்டணி தான் இந்த கூட்டணி. அதற்கு வெற்றி கூட்டணிக்காக, வெற்றிக்காக அச்சாரமாக கூடப்பட்ட கூட்டம் தான் இன்று வடசென்னையிலே கூடியிருக்க கூட்டம் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர், இந்த மக்களுக்காக வாழ்ந்தவர். அவர் அன்றைக்கே 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி இந்த இயக்கத்தை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்பாடு செய்வதற்கு முன்னாலேயே தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கொடி என்ன தெரியுமா? அதில் திமுகவில் தாமரை கொடி பதிந்திருக்கும். அது தாமரை கொடி பதிந்திருக்கும். இன்றைக்கு ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனி இதயத்திலும் இன்றைக்கு தாமரை பதிந்திருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் அல்ல, இது வெற்றிக்கான கூட்டம், வெற்றி வீரர்கள் கூடுகின்ற கூட்டம், வெத்து வீரர்கள் கூடுகின்ற கூட்டம் அல்ல. இது கூட்டிய கூட்டம் அல்ல, இது கூடிய கூட்டம். விரைவில் திராவிட மாடல் ஆட்சியை அந்த தமிழகத்தை விட்டு விரட்டப்படும் என்பது நேரத்தில் சொல்லி மீண்டும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மீண்டும் சந்திப்போம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.